ஹாய் நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் மேல்செங்கம் M C C அணியினர் நடத்தக்கூடிய மாபெரும் கிரிக்கெட் போட்டின்னு சொல்லலாம். டேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரே நாள் மட்டும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா நாள் தான் கூப்பிட்டுருந்தாங்க, போக முடியல, இன்னொரு இடத்துல புக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஒரு twenty K tournament. So rubber பந்தில் வந்து வைக்கிறாங்க. ஸோ லப்பர் பந்தில் நம்ம ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்க போயிட்டு இருக்கோம்.
நேற்று வந்தேன்றா, நேற்று வரேன் போகிறேன்.
ஸோ ஃப்ரீ குவார்ட்டர் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kuyilam P C C versus Lotus. So Lotus toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. குயிலம் பிசிசி பவுலிங். இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம், ரெண்டு over power play. So Lotus அணிக்காக ஸ்ட்ரைக்கில் அகிலன். ஸோ முதல் ஓவரை போட பாபர் அசாம். ஸோ முதல் ஓவர் முதல் பந்து அக்ராஸ் ஹைட்டு போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ கையில் போட்டு விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்துக்கலாம். ஸோ ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க அகிலனுக்கு. இரண்டு ஓட்டங்கள். ஸோ அங்கே விட்டு தட்டியிருக்காரு கேப்பில். ஸோ அவங்க நல்ல ஒரு ஃபீல்டிங்கை தடுத்து போட்டுருக்காரு. Good save. இரண்டு ஓட்டங்கள், ரெண்டு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. So white ball. So extra bounce ஒயிடுங்க. Umpire signal. Reball. Short பாலை விட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். டாட் பால். ஸ்லோயர் ஒன் கரெக்டாக பிக் பண்ணாருன்னு சொல்லலாம் கேப்பில். ஸோ பவுண்ட்ரிங்க. Great shot Akilan. நல்ல ஒரு ஷாட்டுங்க. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்குமா? பாலே ஒன்றும் எடுக்கலைங்க. ஸோ இங்கே மூணு ரன்னும் ஓடி எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அதை இருங்க. குட் ஷாட்டுங்க. ஸோ எங்கேயோ போயிருக்கு பால். மீட் பண்ண ஃபஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. மேட்ச் எண்டாவது. ஸோ ஒரு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க லோட்டஸ். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து கேட்சுக்கான வாய்ப்புங்க. நல்ல ஒரு டேக்கன்ஸ். ஸோ முதல் விக்கெட் இழக்கிறாங்க லோட்டஸ். ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஒயிட். ஸோ ரீபால். ஸோ அக்ராஸ் அங்கே.
நல்ல ஒரு ஃபீல்டு சிங்கிள். ஸோ ஆறு அடித்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் நல்ல ஒரு கட் ஷாட்டுக்கு அங்கே. ஸோ ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ பவுண்ட்ரி. ஸோ இவர் அடித்தா ஆறு நாலு தான். ஸோ நாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா லப்பர் பால் பந்தில் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் மேட்ச்சு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அக்ராஸ் கொடுத்தாரு. இங்கே சுரண்ட கிடக்கு. எங்கே சுற்றி எங்கெங்கே வருது, ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்துச்சுன்னு சொல்லலாம். பால் சிங்கிள். கிரேட் பாலுங்க. Slower one dot. White ball. Reball. Toss பாலை நல்ல ஃபீல்டுங்க. சிங்கிள் ஓவர். ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க லோட்டஸ். ஒரு விக்கெட்டை இழந்து மூணாவது ஓவர் போட கோவிந்த். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓபி பால்னு சொல்லலாம். கரெக்டாக கனெக்ட் பண்ணார். ஆறு. Good shot. இந்த பால் ஆஃப் திசையில். ஸோ பாயிண்டில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஸோ கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. Good shot. ரெண்டு பால்லே பத்து ரன்னாக குயிக்காக கொண்டு வராரு. ஸோ வெயில் போது வருது. டாஸ் பால் அக்ராஸ். ஸோ பவுண்ட்ரிங்க. சரியான பேட்டிங் விளாட்டு இருக்காரு. ஒரு சிக்ஸரும் ரெண்டு போரையும் விளாஸ்ட்டு இருக்காரு. ஓ வித்தே கொடுக்காத பந்துங்க. டாட். பாடி அட்டாக். ஒரு சிங்கிள் அக்ராஸுங்க அங்கே. ஸோ என்னன்னே தெரில. ஸோ ஆறுங்க. ஃப்ளாட்டாக ஒரு சிக்ஸரை பதிவு பண்ணுறாரு. இந்த ஓவர் பிடிச்சி விளாசிருக்காங்கன்னு சொல்லலாம். ஓவர். ஸோ மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க லோட்டஸ். ஃபயராக போயிட்டு இருக்காங்க மேட்ச்சு. ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து அக்ராஸ் டாட். ஸ்லோயர் ஒன் அங்கே ஸ்ட்ரெயிட் திசையில். ஸோ அங்கே அம்பேர் சிக்னல். ஆறுங்க. கிரேட் ஷாட். What a ஷாட்டுங்க. So again ஆறுங்க. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸுங்க. அவர் நேம் தெரில. ஸோ பேட்ஸ்மேன் நேம் திருமலைங்க. கிரேட் ஷாட்டுங்க. அகைன் ஒரு ஆறு. ஆர்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாரு சொல்லலாம். திருமலை மலை சைடே அடிச்சிருக்காருங்க. சுற்றிலும் மழையாக தான் இருக்குது. அகெயின் ஒரு ஓபி பால் தான் மிஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். சிங்கிள்.
ஸோ சரியான ஒரு ஏக்கருங்க. So bowler comeback dot over. So நாலு ஓவருக்கு அறுபத்தெட்டு ரன் விளையாடி இருக்காங்க லோட்டஸ். அஞ்சாவது ஓவர் முதல் பந்து great ball dot. So white ball. இந்த பைஸில் பவுண்ட்ரிங்க. ஸோ அஞ்சு ரன்னு சேரும் இதுக்கு. ரீபால் அகைன் ஒயிட். ரெண்டு பாலை போட்டு ஒரு பாலை உள்ளே போட்டிருக்காரு. அது ஆறுங்க. உள்ளே வந்த பந்தை வெளியே கட்டாசிருக்காரு திருமழை. எனக்கு தெரிஞ்சு ஆறு சிக்ஸாக ஏழு சிக்ஸாக பதிவு பண்ணியிருக்காரு. அகெயின் ஸ்ட்ரெயிட் திசையில் ஒன் மவுண்ட்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ரன் போட்டு போகிறோம், சரியாக தெரில. இந்த பால் ஆஃப் திசையில். ஸோ ஃபீல்டர் இருக்கார். சேஃபாக போய் கையிலே சிக்கிருக்கு. சிங்கிள். ஸ்ட்ரெயிட் திசையில் நல்லா டேக்கனுங்க ஸ்ட்ரெயிட் திசையில். ஸோ விக்கெட்டாக வெளியேறாரு. ஸோ அவர் பேர் திருன்னு நினைக்கிறேன். ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் சக்தி வேல். பெரிய ஷாட்டுக்கு முயற்சி இங்கே கையில் போய் சிக்கிருக்கு. Dot ball over. So அஞ்சு ஓவருக்கு எண்பத்தி அஞ்சு ரன் விளையாடிருக்காங்க. ஆறாவது ஓவரை போட Govind. First ball top edge கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ நல்லா டேக்கனுங்க இங்கே கீப்பர். ஸோ நல்லா விளையாட்டு இருந்தார் திருமழை. ஸோ விக்கெட்டாக வெளியேறாரு. அவர் பங்குக்கு அவர் விளையாட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் விட்டு தட்ட முயற்சி. Wide reball short ball ஏன் கேட்சுக்கான வாய்ப்பா. ஸோ நல்லா டேக்கனுங்க. ஸோ வந்தார் சென்றார்னு சொல்லலாம். பேட்ஸ்மேன் ரெண்டு விக்கெட்டும் எடுத்து கொடுக்குறார் Govind. So new batsman straight straight ஐயோ கைக்கு நடுவில் பூந்து போச்சுன்னு சொல்லலாம். சிங்கிள். ஸோ கிளைமேட் இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். So extra bounce wide reball straight திசையில் நல்ல field single. So new batsman Arun great ஷாட்டுங்க. அங்கே ஆறு ஒரு O P ball wide out side edge. ஐயோ கீப்பர் நல்ல ஒரு ட்ரைன்னு சொல்லலாம். இங்கே போல்டே அடிக்கிறீங்க. சிங்கிள் ஓவர். ஸோ ஆறு ஓவருக்கு தொண்ணூற்றி ஆறு ரன் விளையாடியிருக்காங்க லோட்டஸ். ஸோ ஏழாவது ஓவர் முதல் பந்து நல்ல ஒரு டிஃபென்ஸ். ஸோ பாலே எடுக்கலைங்க. So easy two.
ஸ்கூப் ஷாட் முயற்சி, லெக் பை, சிங்கிள். ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கண்டிப்பாக இல்லை. ஸோ அங்கே கேட்ச் மிஸ்ஸுங்க முத்து. ஸோ இங்கே ரன் அவுட்டு மிஸ்ஸு. ரெண்டு லைஃப்பை கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஒரே பந்தில் ரெண்டு ரன் ஓடி எடுக்கிறாங்க. Great ball, dot. So leg bye, single. ஏழாவது ஓவர் கடைசி பந்து. ஆஃப் திசையில் அடிக்க முயன்றார். பட் இங்கே சுழண்ட கிடக்கு. Single over. So ஏழு ஓவருக்கு நூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு செஞ்சுரி போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் லோட்டஸ். ஸோ கடைசி ஓவர் முதல் பந்து. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ அங்கே ஒரு catch miss. Run out chance, two run. Great பாலுங்க, டாட். ஒரு inside edge, wicket. So new batsman ஸ்ட்ரைக்கில் அரசு. அரைக்குழி பந்து அங்கே. So one bounce, boundary. முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரி அரசு பேட்ல இருந்து. கிரேட் பாலுங்க, டாட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி பந்து. அகைன் ஒரு yorker, single. So first innings complete ஆகுது. ஸோ நூற்றி பத்து, நூற்றி பதினொன்று target for Kuyilam P C C. So second half start ஆயிடுச்சு. முதல் ஓவர் முதல் பந்து. ஸ்ட்ரைக்கில் பாபர் அசாம். ஃபஸ்ட்டு பாலே ஆஃப் திசை, நல்ல ஃபீல்டு, டாட். சரியான ஒரு யார்க்கருங்க, டாட். ஓ, சரியாக மீட் ஆகல, சர்க்கிளே கிடக்கு. சிங்கிள். வித்தே கொடுக்காத பந்து, டாட். சஞ்சய், சரியான பாலுங்க, டாட். முதல் ஓவரே ப்ரெஷரை போட்டுன்னு இருக்காரு பவுலர் சஞ்சய். ஆட்டிய பால், டாட்டுங்க. ஸோ ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஒரே ரன் விளையாடி இருக்காங்க குயிலம் பிசிசி. ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. அக்ராஸ், சிங்கிள். லோ புல்டாஸ் அங்கே.
பவுண்ட்ரிங்க, முதல் பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி edge wicket. So new batsman ஸ்ட்ரைக்கில் ஒரு எட்ஜ் பேக் திசையில் ஃபீல்டிங் சிங்கிள். டாஸ் பால் கையிலே போய் சிக்கிருக்குங்க. விக்கெட்டாகி வெளியேறார் பாபர் அசாம். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். டாஸ் பால் ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ பவுண்ட்ரி. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் விளையாடிருக்காங்க குயிலம். ஸோ மூணாவது ஓவரை போட அரசு. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு கட் ஷாட், பாயிண்டில் சிங்கிள். ஸோ ஒயிட் பால் இங்கே பைஸில் பவுண்ட்ரிங்க. அஞ்சு ரன் கொடுக்குறாரு எக்ஸ்ட்ராஸில். ரீபால் நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஆஃப் திசையில் single. Low full toss leg திசையில் நல்ல ஒரு ஃபீல்ட் சிங்கிள். ஓபி பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரெயிட் திசையிலே அடிச்சிருக்கலாம். சிங்கிள். கிரேட் ஷாட், பட் இருந்தாலும் ஃபீல்டர் ஃபீல்டு சிங்கிள். ஸோ ஒரு எட்ஜு கீப்பர் நழுக விட பாலில் ரன் எதுவும். Dot ball. Ah so out side edge இங்கே. ஸோ பால் கட் ஆயிடுச்சு. அவங்க பவுண்ட்ரிங்க. டாஸ் பால் அவங்க பால் கேட்ச் பிடிக்கல. ஸோ இந்த பால் நோ பாலுங்க. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். அவுட் சைடு எட்ஜ் இங்கே சிங்கிள். ஹைட்டு போயிருக்கு. ஸோ ரெண்டு ஃபீல்டர் மிஸ் பண்ணி அங்கே டூ ரன், ரெண்டு லைஃப்பை கொடுக்குறாங்க கோவிந்துக்கு. ஸோ ஒயிட் பால் பைஸில் நல்ல ஃபீல்டுங்க.
Two run. Toss ball off திசையில் இங்கே ஆளே இல்லை. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி, தேவையான ஒரு பவுண்ட்ரி கோவிந்த் பேட்லேருந்து. ஓவர். ஸோ நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் விளையாடியிருக்காங்க. ஸோ அஞ்சாவது ஓவர் முதல் பந்து bowled, great ball. So new batsman ஸ்ட்ரைக்கில் நல்ல ஒரு ஏக்கர் டாட் பால், கிரேட் பாலுங்க. எங்கே ஸோ பைஸில் பவுண்ட்ரி, லக்கிலி பவுண்ட்ரி, கிரேட் ஷாட்டுங்க அங்கே. ஸோ அங்கே கட் ஆயிடுச்சு. Boundary, back to back boundary. போல்டுங்க. Bowler comeback Sanjay. So new batsman ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி பேட்ஸ்மேன். ஸோ ஏக்கர் காலிலே பட்டிருக்கும், இல்லைனா ஸ்டிக்கில் பட்டிருக்கும். Dot ball over. So அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு ரன் விளையாடியிருக்காங்க. ஆறாவது ஓவர் முதல் பந்து டாஸ் பால் மிட் ஆஃபில் சிங்கிள். நல்ல பந்து dot, again dot ball. So edge single, great ஷாட்டுங்க. கண்டிப்பாக அது ஆறு. நல்ல ஒரு ஓபி ஆறு, முதல் சிக்ஸர்னு நினைக்கிறேன். அகெயின் குட் ஷாட், அகெயின் ஆறு. கோவிந்த் பேட்டில் இருந்து back to back six. So ஆறு ஓவருக்கு அறுபது ரன் அடிச்சிருக்காங்க குயிலம் பிசிசி. ஸோ பன்னெண்டு பாலுக்கு ஐம்பத்தி ஒரு ரன் விளாட்ணும். First ball catch, wicket. New batsman dot ball, good shot off திசையில் ஃபீல்ட் சிங்கிள், ஒரு கட் ஷாட் பாயிண்டில் சிங்கிள். டாட் பால் சொல்கிறதுக்குள்ளே பைஸில் ஒரு சிங்கிள். ஓவர். ஸோ அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஏழு ஓவருக்கு. ஸோ ஆறு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் விளாடணும். முதல் பந்து wide, reball dot ball, again dot. Good ஷாட்டுங்க அங்கே.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் ஒரு சிக்ஸ். அதே திசையில். So one bounce boundary, inside edge, wicket. கடைசி ஒரு பந்து, wide. So dot ball, match win by Lotus.